முன்னாள் முதல்வர் டாக்டர் எம் ஜி ஆர் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். சூலூர் செங்கதுரையில் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக புரட்சித் தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் பிறந்த நாள் விழாவினை முன்னாள் அமைச்சர் கோயம்புத்தூர் மேயர் சேமா வேலுச்சாமி ஏற்பாட்டில் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இந்த ஆண்டு நூற்றி எட்டாவது பிறந்த நாளை நாற்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு பொருட்களும் கோப்பைகளும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் தலைமை அரசு கொறடா எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பித்தார். சேமா வேலுச்சாமி முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் வி பி கந்தசாமி, அகில இந்திய எம் ஜி ஆர் மன்ற செயலாளர் தோப்பு அசோகன், முன்னாள் முத்துக்கவுண்டபுதூர் ஊராட்சித் தலைவர் வி பி கந்தவேல், செங்கத்துறை சின்னசாமி, அசோக்குமார் மற்றும் விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்றவர்களும் வெற்றி பெற்ற இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு எம் ஜி ஆர் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடினர்.
கோவை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அவர்கள் அண்ணன் தோப்பு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதேபோல் கழக மன்ற நிர்வாகி அம்மையார் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். அதேபோல் அண்ணன் சிறுத்தை அவர்கள் நமது.
நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் விழாவிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கனவை நனவாக்கின்ற வகையில் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்ததுக்கு பின்னர் இன்று புரட்சி தலைவி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கனவை நனவாக்கி கொண்டிருக்கின்ற நம்மை போன்ற சாதாரண குடும்பத்தில் பிறந்து கிராமத்தில் பிறந்த விவசாய குடும்பத்தில் பிறந்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் கழகத்தின் பொதுச் செயலாளராக ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அடித்தள மக்கள், உழைக்கின்ற மக்கள், வாழ்க்கை கொண்டிருக்கின்ற மக்கள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், வருங்கால சந்ததியினருக்கு பெண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நல்லாட்சியை நடத்தி இயக்கத்தை வழிநடத்தினார்கள்.
அவருக்கு இன்று தினம் பிறந்த நாளாக நமது ஊரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியும் கட்சியும் சிறப்பாக வழிநடத்துவதில் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுக்கு உறுதுணையாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி அமைவதற்கும் தொடர்ந்து அமைவதற்கும் கட்சியை வழிநடத்துவதிலும் நம்முடைய மண்ணின் மைந்தராக இருந்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு கொங்கு மண்டலத்துடைய பொறுப்பேற்று மற்ற மாண்புமிகு எடப்பாடியாருக்கு உறுதுணையாக இருந்து ஆட்சியிலும் கட்சியிலும் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க மண்ணுடைய மண்ணின் மைந்தர் அணுக்க அன்புக்குரிய தலைமை செயலாளர், முன்னாள் அமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொறடா, இந்த மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர், இந்த மாவட்டத்துடைய கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் போற்றுதலுக்கும் அன்புக்குரிய மாண்புமிகு எஸ் பி வேலுமணி அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே இன்று வருகிறதற்காக முதற்கண் இந்த மண்ணை சேர்ந்த உங்கள் நமது ஊரின் சார்பாக அவரை வருக வருக என்று வரவேற்று வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் அதே போன்று அதை ஊக்குவித்த தாய் தந்தை, அதே போன்று பயிற்சி கொடுத்தவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்துடைய முன்னோடிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற காலம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய வழியிலே மாண்புமிகு எடப்பாடி அவருடைய ஆட்சி மலர வேண்டும். மலர்வதுதான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பது போன்ற புரட்சித் தலைவருடைய எம்ஜிஆருடைய கனவு நிறைவேறும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு நாம் உறுதியேற்கக்கூடிய நாளாக ஒன்றரை ஆண்டுகளிலே ஆட்சி வருகின்ற பொழுது இந்த பகுதியில் இருக்கின்ற அடித்தள மக்களுடைய வாக்குகள் எல்லாம் இரட்டை லட்சத்துக்கு தெரிந்தவர்கள் இருக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு ஐந்து ஆண்டு காலம் மட்டுமல்ல எட்டாண்டு இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த தொகுதி மக்களுக்கு அல்லும் பகலும் சாதாரண ஒருவராக இருந்து சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு கந்தசாமி அவர்களை வருக வருக என்று வரவேற்று, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்ஜிஆர் மன்றத்துடைய மாநிலத்துடைய துணை செயலாளர், இந்த மண்ணின் மைந்தராக இருந்து கழகப்பணியிலே முன்னோடியாக இருக்கக்கூடிய அன்புக்குரிய தோ பசுவான் அவர்களையும், வடக்கு ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்புக்குரிய கந்தவேல் அவர்களுக்கும், இங்கு வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காடாம்படி, செங்கத்துறை, குமாரபாளையம், அதே போன்று தேவராம்பாளையம், கோமக்காடிலிருந்து வருகின்ற கழகத்துடைய முன்னோடிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் மதிப்புரிய கழகத்துடைய தலைமை செயலாளர் அவர்களை பேசி இந்த பரிசில் ஒரு நாலைந்து பேருக்கு கொடுத்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டேன். இப்பொழுது அவருடைய மகனுடைய திருமண அழைப்புக்காக வந்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து வேண்டும் என்று கேட்டவுடனேயே வருகிறதற்காக உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அத்தோடு அண்ணன் வேலுமணி அவர்கள் சிறு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பு வாய்ந்த புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் கொடுத்து கொடுத்து சிவநகர் சொந்தக்காரர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்தை உருவாக்கி நம்மை எல்லாம் பதவியில் வருவதற்கு காரணமாக இருந்த காரணங்கள் தான் இன்றைக்கும் கடவுளாக போற்றக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா இன்றைக்கு விளையாட்டுப் போட்டிகள்லாம் நடத்தி வருட வருடம் இந்த போட்டியை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே.